ஏய், யார பார்த்து திருடங்கிற?
பம்பு செட்டு திருட நீங்க தானே?
ஏய், நாங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
டேய், நீங்க தானடா திருட்டு பசங்க.
ஏய், டேய் போட்ட பல்ல உடைச்சிடுவேன்.
உனக்கு என்னடா மரியாதை?
பொண்ணு பார்க்க வராங்களா பொண்ணு. இந்த பொறுப்பு இல்லாத பசங்களை நம்பி போண்டா வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்கு. இந்த மாவு இருந்தா வர்ற பொங்கலுக்காவது ஆயிருக்கும். இன்னைக்கு ராத்திரி யாருக்கும் சோறு கிடையாது, என்னால சமைக்க முடியாது.
ஏண்டி போண்டா போண்டான்னு புலம்பிட்டு திரியிற? பொல்லாத போண்டா. நல்ல வேளை அந்த பசங்க வரல. வந்து உன் போண்டாவை தின்னு இருந்தானுங்க, பொண்ணே பிடிக்கலன்னு ஓடி போயிருப்பானுங்க.
அண்ணி சொல்றத தப்பு என்ன இருக்கு? காலங்காத்தால எந்திரிச்சு அரிசியை ஊற போட்டு கை நோக ஆட்டி இருந்தீங்கன்னா வருத்தம் தெரிஞ்சிருக்கும்.
அடத்து வாயை மூடிட்டு சும்மா படு.
பேச வந்துட்டீங்க. ஆமா
முதலாளி, முதலாளி,
என்னடா மாப்பிள்ளையெல்லாம் வந்தாச்சா?
திருடன்லாம் பிடிச்சாச்சுங்க. நீங்க வந்தா விசாரிச்சிடலாங்க.
இந்த திருட்டு சிரிக்கிங்க என்ன விசாரிச்சுட்டு இருக்காங்க, நான் எங்க வந்து விசாரிக்கிறது? எல்லாம் காலையில பாத்துக்கலாம். டேய் விடிஞ்சா நம்ம ஊரு பொம்பளைங்க வாசல் கூட்ட வேணான்னு சொல்லு. கரைச்ச சாணியம் கட்டத்தோட மைதானத்துக்கு வந்துட சொல்லு. டேய் இந்த வேலாயுதம் இல்ல, அவனை கத்தியோட வர சொல்லு.
சரிங்க, அப்ப நான் வரட்டுங்களா?
ஏன் மடியில படுத்துக்க போடா.
ஆலாத்தி தட்டை எடுங்க, அடியம்மாடி ஆவாரம் பூவ தொடுங்க. ஆலாத்தி தட்டை எடுங்க, அடியம்மாடி ஆவாரம் பூவ தொடுங்க. வராத மாப்பிள்ள வந்தாக ஊருக்கு வந்தனம் கூறுங்க, காலத்தான் வாருங்க. ஆலாத்தி தட்டை எடுங்க, அடியம்மாடி ஆவாரம் பூவ தொடுங்க. ஆலாத்தி தட்டை எடுங்க, அடியம்மாடி ஆவாரம் பூவ தொடுங்க. புதுசு புதுசு தொழிலுக்கு பொறுத்து பொறுத்து இவளுக்கு சொந்த நெஞ்சுக்குள்ள வார்த்தை இல்ல. திருட்டு திருட்டு மாப்பிள்ள மிரட்டி விரட்டி அடிப்போமா. மஞ்சளத்தா பூசுங்கடி, வெஞ்சாமரம் வீசுங்கடி, கண்ணிய பச்சை பட்டு காத்து இருந்துகிட்டு சுத்தி சுருண்டுகிட்டு ஊரு கெடுப்பு திருட்டு பயலுக்கு. கட்டையடி வெட்டுப்புடி ஒத்தையடி மன்மத மன்னனுக்கு ஆலாத்தி தட்டையடிங்க, அடியமாடி ஆவாரம் பூவ தொடுங்க. வராத மாப்பிள்ள வந்தாக ஊருக்கு வந்தனம் கூறுங்க, காலத்தான் வாருங்க. ஆலாத்தி தட்டையடிங்க, அடியமாடி ஆவாரம் பூவ தொடுங்க.
கட்டையடி விட்டுப்புடி மட்டையடி மன்னனுக்கு ஆலாத்தி தட்டையடிங்க அடியமாடி ஆவாரம் பூவத்தோடுங்க. ஆலாத்தி தட்டையடிங்க அடியமாடி ஆவாரம் பூவத்தோடுங்க.
கத்திய தீட்டுறானே, புறப்படும் போதே பூனை மாதிரி ஒருத்த குறுக்க வந்தான். என்ன பண்ண போறாருங்களோ? ஐயோ, கத்திய ரெண்டு பக்கமும் திட்டுறானே.
வணக்கம் வணக்கம். என்ன மாடசாமி விசாரிச்சிருவோமா?
விசாரிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? அதான் மூஞ்செல்லாம் எழுதி ஒட்டி இருக்க திருட்டு பசங்கன்னு. முழிக்கிறத பாரு, திருட்டு மொழி. எடா தடிப்பேல, அவங்க எல்லாம் குடுக்கறது நீ கொண்டு போறதா?
சுமாரியா, நாங்கெல்லாம் பாக்குறதோட சரி, இவன் தான் கொண்டு போறவன்.
ஓ, அவரு ஹீரோ, நீங்க எல்லாம் சைடா? அப்படி ஒரு ஏற்பாடு.
ஐயோ, டைம் ஆயிடுத்தோன்னு ஆரம்பிச்சுடலாமா?
மூடிட்டு சும்மாரியா. எதுக்கு எடுத்தாலும் டைம் டைம்னு டைம் பாக்கிறதுக்கு ஒரு விவஸ்தையே இல்லையா?
மொத்தமா மொட்டை அடிக்க போறீங்களா? அடிங்க. அடுத்த வாரம் திருப்பதி போறதா இருந்தா செலவு மிச்சம்.
என்னடா நக்கலு, களவாணி பயலுக்கு பேச்சு வேற, கொன்னுருவேன். ஏய் கத்திடுறா.
ஏனுங்க சின்ன தலையில இருந்து ஆரம்பிச்சிட்டுங்களா?
ஏயா, எங்க கிட்ட உருப்படியா இருக்கிறதே இந்த முடி ஒண்ணுதான், அதுவும் போயிடுதா?
ஏண்டா நீ பொண்ணு பார்க்க வந்ததுக்கு நாங்க மட்டும் அடிச்சுக்கணுமா? ஏங்க முதல்ல அவனுக்கு அடிங்க.
என்னது பொண்ணு பார்க்க வந்தீங்களா? யார் வீட்டுக்கு?
ராசிபாளையம் பிரசிடென்ட் வீட்டுக்கு.
உங்க வீட்டுக்கு தான்.
நம்ம சுந்தரிய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
அப்போ இவர்தான் நம்ம மாமனாரா? ஓ மாமனாரு.
மாப்பிள்ளைக்கு முதல் மரியாதையே ரொம்ப பிரமாதம்.
ஏண்டா பொண்ணு பார்க்க வந்த மாப்பிளைய கண்ணக்கோல் போட வந்தவன்னு புடிச்சிட்டு வந்துட்டீங்களே. நீங்களும் உங்க ஊர்காவல் படையும். மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
சரி சரி, மாப்பிள்ள வந்ததே வந்துட்டாரு, பொண்ணை கூப்பிடுங்க, பாத்துட்டு போகட்டும். அடி சுந்தரி, வாமா வா.
ஒன்னும் நல்லா கட்டுறதான், ஆனா கையில தான் தொடப்ப கட்டுற.
அம்மா, கையில இருக்கிறத கடாசிடுமா, மாப்பிள்ள மிரள்றான்.
ஏண்டி இந்த சூலூர்காரனுங்க பொண்ணு பார்த்துட்டு போனானுங்க, கடுதாசியும் காணும் ஒண்ணும் காணும்.
அந்த ஊர்ல தபால் ஆபீஸே இல்ல, எங்க இந்த கடுதாசி போடுறது? தண்ணி இல்லாத காட்டுல என் பொண்ணை நான் கட்டி கொடுக்க மாட்டேங்க.
அம்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. அங்க கிணறு வெட்டி பம்பு செட்டு போட்டாச்சு, சினிமா கொட்டாய் கூட இருக்கு.
இப்ப அதுக்கு என்னங்கிற?
அதுக்காக ஒண்ணு இல்ல, என் கூட படிச்ச ராசாத்திய சூலூர்ல தான் கட்டி கொடுத்திருக்காங்க. நானும் அங்க போனா பேச்சு துணைக்கு ஆள் இருக்குமேனு தான் சொன்னேன்.
ஏய், ஆடுன்னு அடிச்சு கொன்னுடுவேன்.
வாழமரத்தோட வாழமரமா நிக்கிறாங்களே தவிர வந்தவங்களை வரவேற்க ஒருத்தருக்குமே தெரியலையே.
வாங்கன்னு கூப்பிட்டா நாங்க உள்ள வரோம்.
வாங்க.
கூப்பிட்டாங்க.
அதான் கூப்பிட்டாங்களே, போங்க.
ஏங்க இது உங்க பாட்டியா?
யோ, மூஞ்சிய பாரியா.
மீச
சம்பந்தியமா வாங்க, மாப்பிள வாங்க.
இந்த கல்யாணம் நடக்காது.
ஏய், ஏன்டா அப்படி சொல்ற?
ஏண்டாவா, மாப்பிள்ளையோட ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ஒன்னா படிச்சுட்டு வர்ற என்னையே நீங்க வாங்கன்னு கூப்பிடல, கல்யாணம் நடக்காதுன்னு சொன்ன உடனே கோவப்படுறீங்களே. டேய் வாங்கடா போலாம்.
ஏய் ஏய் நில்றா. ஆடிட்டும் பாடிட்டு வர பரதேசி பசங்க நீங்க, உங்களுக்கு வரவேற்பு வேறயா? பாப்பா, கடைசி நாய் வர வரைக்கும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே திரி. வாடி.
என்ன யார் இப்போ வாங்கன்னு கூப்பிட போறீங்க? உள் மூட்ல இருக்க.
வாங்க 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 வாங்க.
சத்திரம் முடிச்சிருக்காங்க, சத்திரம். இந்த கல்யாணத்தை மட்டும் நம்ம ஊர்ல வச்சிருந்தா நான் இப்படி தரையிலேயே உட்கார்ந்திருப்பேன். வான்னு சொல்றதுக்கே காசு கேக்குறான். வரவு செலவு சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறேன் நீ.
வரவு செலவு சுத்தமோ இல்லையோ அதை பத்தி நமக்கு அக்கறை இல்லை. வரப்போற மருமவ சுந்தரி சுத்தமா இருப்பாளா?
புரியலையே.
அட போடா அறிவு கட்டவனே. என் மருமக சுந்தரி பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கா. அதான் மனசை கட்டுப்படுத்திட்டு பேசாம இருக்கேன். எந்த சங்கதி எப்படி இருந்தா நமக்கு என்னையா வந்திருக்கு?
கரெக்ட். சம்மந்தி மூஞ்சி மோர கட்ட எப்படி இருந்தா நமக்கு என்ன? பொண்ணத்தானே நாம வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்.
அட என் பிள்ளை பராக்கு பாத்துட்டு இருக்க, சீக்கிரம் பூ கட்டு. முகூர்த்த நேரம் நெருங்குது, இன்னும் இம்புட்டு வேலை கிடக்கு.
எனக்கு என்னவோ அது விவசாய கிட்ட குடும்பமா தான் தெரியுது. உள்ள வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே உள்ள வந்த அந்த நீலி. பின்னால வரவு செலவுல எப்படி இருப்பாளோ?
அட வரவு செலவு எப்படி இருந்தா எனக்கு என்ன புள்ள? எனக்கு வரப்போற மரும புள்ள வடிவேலு சுத்தமா இருக்கணும். இருப்பானா?
எனக்கு ஒண்ணும் புரியல. உனக்கு எப்பதான் புரிஞ்சுது போ. அவங்க ஆய அப்பதான் அப்படி. அந்த புள்ள ரொம்ப தங்கமான பையன்.
காடா இது? ஜாதி கொண்டா இருக்கு. நான் இல்லடா.
அக்கா, அங்க மஞ்சள் சட்டை போட்டிருக்காருல, அவர் தான் மாப்பிள்ள.
எனக்கு தெரியும் தாயி, நான் தான் வாசல்லையே பாத்துட்டேனே. போய் தூங்குமா, அப்பதான் ஜல்தியா எழுந்திருக்க முடியும்.
நீ பார்த்தா நான் பார்க்க கூடாதா? அதுக்கு தான் உன்னை இப்ப கூட்டி வந்திருக்கேன்.
உனக்கு எப்படி இருக்கு?
மாப்பிள்ள
தங்கச்சி கூப்பிட்டியா? இந்த ஊர் கழுதிங்க ரொம்ப மோசம்டா.
இந்த ஊர் பொம்மநாட்டிகள் மட்டும் இல்ல, ஆம்பளைங்களும் மோசம்தான். கையா எடுத்து காசை போடுங்க, காசை போடுங்க.
அடச்சே, முகத்துல நெருங்கல, போயா போய் வேலையை பாரியா.
இங்கேயே வருமானம் வரும்போது அங்க எதுக்கு நம்பி போனோம்?
நீ போங்காட்டம் ஆடுற, ரம்மி எல்லாம் வேண்டாம்.
யோ மங்காதாருங்க. அது என்னடா அது?
உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே.
போடுங்க, எதா இருந்தாலும் காசு எனக்கு தான்.
மாமா
கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
இன்னும் இல்ல. காலையில கல்யாணத்துல எனக்கு மொய் எவ்வளவு வைப்பீங்க?
உங்க அப்பா என் புள்ள கல்யாணத்துக்கு 30 ரூபா மொய் எழுதுனா, நான் கூட ஒரு 20 ரூபா போட்டு 50 ரூபா எழுதலைன்னா என் கௌரவம் என்ன ஆகிறது மாப்பிள்ள?
அப்போ 50 ரூபா வைப்பீங்க. அப்ப குடுக்கறது இப்ப கொடுத்துருங்களேன் மாமா, எடுத்துக்கிட்டமா?
ஏயா இந்த அடி அடிக்கிறியே, நீ என்ன பொண்ணு வீட்டுக்காரனா?
ரெண்டு வீட்டுக்கும் பொது, ஆனா சம்பளம் பொண்ணு வீட்டுல இருந்துதான்.
போடியா.
அப்பா வெளியே உள்ள
நல்ல கட்டுங்கடா. இந்த ஜில்லாவிலே இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்க கூடாது.
பாத்துங்க பாத்துங்க, பாத்து பாத்து.
ஊத்துறா. ஏண்டா இந்த மாப்பிள முகத்துல இந்த குடியில ஏதாவது ஓடுதா?
கஞ்சாரகே ஓடுதுங்க.
அப்படியா? எடுத்துட்டு போய் குடுறா.
ஐயோ என்னங்க மரும பிள்ளைக்கு போய் நீங்க?
எங்க பரம்பரையில மருமகனுக்கு மாமனார் கொடுக்குறது வழக்கம். எடுத்துட்டு போய் குடுறா. நல்லா இரு, நல்லா இரு.
அருமையான பழக்கங்க.
ஏய், நானா எடுத்துட்டு போய் கொடுத்தா கௌரவ குறைவா இருக்கா? நீ எடுத்துட்டு போய் கொடு. இந்த பாருடா, நான் கொடுத்தா மாதிரியும் இருக்கணும், கொடுக்காத மாதிரி இருக்கணும். எப்படி?
50 வெளியே போடியா.
பாரு இப்போ வெளியே உள்ள. இப்ப பாரு வெளியே உள்ள.
யோ என்னையா அது?
நான் தான் அப்பவே சொன்னேனே, நோக்கு அதிர்ஷ்டமே இல்லை. 50 ரூபா கொடுத்துரு.
அப்புறம் தரையா.
ஐயோ கடனே சொல்லப்படாதே.
என்னையா கடை இல்லைங்கிற? 100 வெளியே போடியா.
இது போதுமே.
ஏனுங்க இந்தாங்க, உங்க மாமனார் கொடுத்து விட்டாருங்க.
மாமனாரா?
ஆமாங்க, இது என் குடும்ப வழக்கங்க. உப்புன்னு அடிச்சிருங்க. ஏனுங்க மாப்பிள்ளைக்கு பத்தலீங்களா? இன்னொரு கிளாஸ் கேட்டாருங்க.
இந்த புட்டி எடுத்துட்டு போடா.
சந்தோஷங்க.
இல்ல முடியாண்டி 4 முழு புட்டி எடுத்துட்டு வாடா, 2 மாப்பிள்ளைக்கு அனுப்பிடு.
அங்க அங்க.